வந்து மிஷின் மிஷினால் கீறுறதுக்கும் உளியால் கொத்தி எடுக்கிறதுக்கும் வித்தியாசம்.
ம் சாதாரண மனிதர்களாக இருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய இன்னும் உச்சங்கள் வரணும்.
யூடியூப் வலைத்தளத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை வழங்குங்கள். நம் தமிழ் தொலைக்காட்சி நமக்கான தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலி பதிவோடு சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. எங்களுடைய நம் தமிழ் யூடியூப் வலைத்தளம் வழியாக பன்முகப்பட்ட கலைப்படைப்புகளை நாங்கள் வந்து எங்களுடைய தளத்தின் வழியாக பதிவிட்டு வருகின்றோம். அந்த வகையிலே பல கலைஞர்களுடைய படைப்புகள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. நாங்கள் இப்பொழுது இருக்கிறது இந்த வெறும் பாறைகள். இந்த பாறைகள் கற்களும் கதை பேசும் காவியங்களாகும். இதற்கு உயிர் ஊட்டக்கூடிய பல கலைஞர்கள் இருக்கிறார்கள். தங்களுடைய அதாவது இப்பொழுது இந்த காலவகத்திலே கண்டிப்பாக தொழில்முறை என்கின்ற இந்த கலை படைப்புகளிலே தொழில்முறை சற்று வீழ்ச்சி அடைந்திருப்பதன் வழியாக பலர் பின்னடைவுகளையும் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் தொழில்முறையோடு சேர்ந்து தங்களுடைய திறமைகளையும் வெளிக்கொண்டு இருக்கக்கூடிய படைப்பாளிகள் பலர் இளைமறைக்காய்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் தான் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய திருவையாறு இரண்டாம் பகுதியிலே ஒருவர் சந்திக்கப் போகின்றோம். அவருடைய ஆக்கங்கள் முற்று முழுதாக இந்த கற்களை கதை பேச வைக்கின்ற ஒரு தனித்துவமான கைவண்ணங்களை செய்து கொண்டிருக்கிறார். கற்களிலே சிற்பங்களை செய்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை நகர்த்தி கொண்டு திறமைகளையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே எங்களுடைய தளத்தின் வழியாக இவருடைய திறமைகளை வெளிக்கொணர்வதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கண்டிப்பாக இந்த காணொலி முழுவதையும் பாருங்கள். நாங்கள் யாரை சந்திக்க போகிறோம், அவருடைய வேலைகள் எப்படி இருக்குது என்று சொல்லி நாங்கள் வந்து இங்கே இன்றைய நாள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு அழைப்பு ஏற்படுத்தியிருந்தார் எங்களுடைய இந்த பகுதியில் வாழக்கூடிய நண்பர் ஜனார்த்தனன் அவர்கள். அவருடைய வேண்டுதல் எனக்கு பேரிலே நீண்ட நாளாக தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இப்படி ஒரு திறமையோட ஒரு அண்ணன் இருக்கிறேன்னு சொல்லி கண்டிப்பாக கலைப்படைப்புகள் கலைஞர்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற வகையிலே நம் தமிழ் தொலைக்காட்சி ஒவ்வொருவருடைய திறமைக்கும் பின்புலத்தில் இருந்து அவர்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்வது மட்டுமில்லாமல் கால ஓட்டத்திலே அவர்களோடு சேர்ந்து பற்றி பிடித்து பயணிக்கவும் காத்திருக்கிறது. இப்போ பாருங்க, இந்த கல் இது வெறும் கல்லாகவே இருக்கிறது. இந்த கல்லும் கதை பேசும். அதனுடைய இதற்கு உயிர் கொடுக்கக்கூடியவர்கள் சிற்ப கலைஞர்கள் தான். இதை உருவமாக்கும் வரைக்கும் இது வெறும் கற்களாகவே பாறையோரங்களிலே வீதியோரங்களிலே கிடக்கத்தான் செய்கிறது. ஆனால் இதற்கு உயிர் ஊட்டக்கூடியவர்கள் தான் சிற்ப கலைஞர்கள். உள்ளே போய் பார்க்கலாம். அவருடைய இந்த சிற்பக்கலையினுடைய அதீத திறமைகளோடு இருக்கக்கூடியவர். கண்டிப்பாக பாருங்கள், இந்த காணொலி முழுவதையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
எங்களுடைய யூடியூப் வலைத்தளத்தை முத முத பார்க்குறவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய முழுமையான அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு வாங்க உள்ளே பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய சிற்ப வடிவங்களையும் அவருடைய தனித்திறமைகளையும். இந்த சிற்பங்களை வடிவமைக்கிறதுல நிறையவே நுணுக்கங்கள் இருக்குது. இப்போ மெயினாக வந்து அவர் உருவங்கள் அமைச்ச உடனே இதுக்கு இந்த வ இந்த வர்ணங்கள் அப்படியே ஒரு வேலை திட்டத்தை வந்து இன்னொரு நபர் நேம் சேர்ந்து செய்து கொண்டிருக்கார். ஆனால் வணக்கம், உங்களோட பேர் என்னென்ன?
வணக்கம், என் பேர் முருகன் மதிவதன்.
முருகன் மதிவதனன். நீங்கள் செய்கிற வேலை இந்த இதை என்ன எப்படி சொல்கிறது, இந்த
நாங்கள் இதை செரகட்டுன்னு சொல்லுவோம்.
சரக்கட்டுன்னு சொல்கிறது என்ன? இது கீறுறதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் உயிரோட்டமாக வந்தது இல்லையா?
ஓ, இது முதல் வந்து நார்மலாக இதாக இருக்கும், உயிரோட்டம் இல்லாமல் ஒரு அமைப்பாக இருக்கும்.
ஓ, உருவ அமைப்பாக இருக்கும். பிறகு அந்த எல்லாமே விலங்கு தனித்தனி. இந்த
ஓ, நாங்கள் ஒண்டா ஒண்டா பிரித்து காட்டுவதற்காக பிறகு உளியால் கையால் தான் கொத்துறது.
ஓ கையால் கொத்துறது இவ்வளோ இதையும் கையாலே கொத்தி வடிவமைக்கிறீங்க.
உளம் கையால் கொத்தி வடிவமைப்பு.
மிகவும் நுணுக்கமாகவும் சிறப்பாகவும் இருக்கக்கூடிய இந்த சிற்பங்களை தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலதிகமான தகவலை நாங்கள் தொடர்ந்து வர்ற காணொலியில் தரப்போகிறோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை விரும்பி படிக்கக்கூடியவர்களுக்கு சம்பளத்தோட உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பும் வழங்குறதா சொல்லியிருக்காங்க.
வேலை வாய்ப்பு இருக்கு.
ஆகவே ஏ எழுதிட்டு ஓ எழுதிட்டு எங்கேயாவது வேலை தேடுற ஆட்களாக இருந்தால் இப்படியான ஒரு துறையில் உங்களுக்கு இந்த ஒரு சிற்பக்கலையில் ஆர்வம் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக மிகப்பெரிய உங்களுக்கு வாய்ப்பு, தவற விடாதீங்க. கீழே வந்து எங்களுடைய இந்த தொலைபேசி இலக்க தொடர்பு இலக்கத்தை பற்றி நாங்கள் தர்றோம். கண்டிப்பாக வேலை வாய்ப்போடு சேர்ந்து இந்த கலையை நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்பையும் வழங்குறார்.
நம் தமிழ் சொந்தங்களுக்கு மீண்டும் வணக்கம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். வணக்கம். நான் வந்து துஷ்யந்தன்.
துஷ்யந்தன். துஷ்யந்தன் அண்ணா அவர்கள் வந்து தனியே அந்த சிற்பக்கலையில் வந்து செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு இன்னொரு அன்பரை இப்போ இணைச்சிருக்கிறார் புதுசாக. அந்த சிற்பக்கலைன்றது வந்து உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், இந்தியா தான் வந்து இதனுடைய அடித்தளமாக கொண்டு இயங்குகிறது. அதாவது எந்த ஆலயங்களை பார்த்தாலும் இந்த சிற்பங்கள் செய்வதற்காக இந்தியாவில் தான் பெரும்பாலும் அந்த தொழில்நுட்பம் இந்த நுட்பமாக செய்யக்கூடியவர்கள். இப்போ எல்லாம் சொன்னாங்க இந்த திருடிகளை எல்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கெல்லாம் வளர்ச்சி வந்து அதிகமாக இந்தியா பொறுத்தமட்டிலே ஒரு உச்ச நிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால்
இந்த கலைக்கு வந்து பூர்வீகம் வந்து இந்தியா
இந்தியா தான் இதனுடைய, அதாவது சிற்பக்கலைக்கு பூர்வீகமே இந்தியா தான். ஆனால் எங்களுடைய தாயகத்திலும் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல என்று சொல்லி ஒரு தனித்துவமான உச்ச நிலையில் இருக்கக்கூடிய இந்த சிலை அமைப்புகளை வந்து பார்க்குறோம். ஆகவே இவர் வந்து கிளிநொச்சி திருவையாறு என்ன திருவையாறு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அண்ணாவை சந்திச்சிருக்கிறோம்.
திருவையாறு.
நீங்கள் சொல்லுங்கன்னா, இது இப்போ உங்களோட எத்தனை வயசுல நீங்கள் இதை ஆரம்பிச்சீங்க?
இது வந்து நான் வந்து நான் எங்களோட அப்பா வந்து துவங்கின வேலை இது.
ஆஹா,
எங்களோட அப்பா பூர்வீகம் என்று சொல்ல இயலாது, பரம்பரை என்று சொல்ல இயலாது.
ஓ, பரம்பரை தொழில் இல்லை. ஆமாம் ஆமாம்.
இந்தியாவூடாக அந்த கலை இங்கே வந்து எங்களோட அப்பா பார்க்குற காலத்தில் இதை செய்ய வலிக்கிட்டு அப்பா துவங்கி இப்போ நாங்கள் அதை கொஞ்சம் மெருகூட்டி மெருகூட்டி இப்போ அந்த கலையை வந்து இன்னும் வளர்க்கணுன்றது.
ஆ ஆமாம். இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த இப்போ இப்போ இருக்க இந்த காலகட்டத்தில் இந்த அப்டேட்டில் வந்து இந்த த்ரீ டி அப்படிலாம் கேட்குறாங்கன்னு சொல்லி, ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ நாங்கள் அது ஃபோட்டோ இருந்தாலும் சரி அல்ல என்ன எல்லாத்துக்குமே இந்த த்ரீ டி என்ற அதி உயர் குவாலிட்டி அந்த தரம் வந்துச்சு.
ஆ ஆ ஆ த்ரீ ஓ
அப்போ அப்படியான இதில் நீங்கள் வந்து செய்து
அது என்னென்னா முந்தி ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு கல்லை வந்து ஒரு அளவில் ஒரு உருவமாக்கிட்டா வந்து அது சாமி வந்து ஒரு சிலையாயிரும்.
ஆமாம், ஓ சிலையாயிரும்,
ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, உயிரோட்டம் இருக்கணும்.
உயிரோட்டம் இருக்கும். அதான்
அப்படி இதாண்டா இது மாதிரி அம்சமாக இருக்கணும் என்ற அந்த ஃபினிஷிங்.
ஆமாம். ஆனால் நாங்கள் நிறைய இடங்களை பார்த்துருக்கிறோம் இந்த சிற்பக்கலையை. ஆனால் உங்களுடைய இந்த வேலையை வந்து நம்ம மேலே பிரமிச்சு போனோம்னு சொன்னால், நீங்கள் பெரிய அளவிலான ஒரு ஒரு சாதாரணமான சின்ன ஒரு இடத்துல வச்சுக்கொண்டு தொழில்நுட்ப இதெல்லாம் சாதாரணம், அதாவது உளி இதோட வச்சு உங்களோட கை மிக நுணுக்கமான தத்ரூபமான அந்த செயல்பாடுகள் வடிவாக இந்த சிலைகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபினிஷிங் எல்லாம் பார்த்த உண்மையில அந்த இந்த இதனுடைய அந்த நிறைவுகள்லாம் சும்மா அப்படி என்னென்னு சொல்கிறது, ஒரு பிரிண்ட் எடுத்த மாதிரியான ஒரு ஒரு இப்போ ஃபோட்டோ நாங்கள் அப்படியே அதை டிசைன் பண்ணி எடுத்த மாதிரியான ஒரு உணர்வு எங்களுக்கு இருக்குது. இந்த உயிரோட்டமாக இருக்குது இந்த சிற்பங்கள் எல்லாம்.
ஆ
இதை விட இதில் இப்போ இது எப்படி உங்களுக்கு வருமானம், அதாவது ஏற்றுமதி எப்படி செய்கிறீங்க? இதை
ஏற்றுமதி வந்து இது கோயில் ஓடர்கள் வரும்.
கோயில் ஓடர்கள் வரும்.
ஓ தெரிஞ்சாக்கள் அப்படி ஐயர் மூலமாக ஐயர் மூலமாக ஓடர்கள் வரும்.
ஆ, அப்படி வரும். ஆமாம் ஆமாம்.
மற்றபடி வெளியிடங்களில் கால் பண்ணி கேட்டால் அனுப்பி வைப்போம்.
ஆ, இப்போ உங்களுக்கு இது இது வந்து இப்போ தேங்குற அளவுக்கு இல்லை, ஆர்டர் வந்து கொண்டு தான் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆர்டர் செய்யக்கூடிய மாதிரி இருக்குன்னு.
நாங்கள் யாருக்கு தேங்குற அளவுக்கு ஓடர் வந்து கொண்டே இருக்கு, தேங்குற அளவுக்கு இல்லை, செய்கிற செய்து கொண்டே இருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
ஆகவே இவருக்கு இன்னும் அதிகமாக இந்த வாய்ப்புகளை எங்களுடைய சொந்தங்கள் வழங்க வேண்டும். இது கிளிநொச்சி மாவட்டத்தில் தான் இந்த இந்த தொழிலை வந்து செய்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து இன்னும் அதிகமாக இவருக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்கிறதோடு சேர்ந்து இவருக்கு இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்று பார்த்தால் இந்த வேலையாட்கள் பற்றாக்குறையாக இருக்குது இல்லையா?
வேலையா ஆ.
ஆகவே நிறைய இளைஞர்கள் வந்து இப்போ இப்போ இருக்கிற இந்த சிச்சுவேஷனில் பார்த்தா சூழலில்
இது வந்து பழக்கி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
வளைக்கு அதை சொல்லுக்கக்கூடிய ஆட்களாயும் இருக்கணும்.
பழகணும் இருக்கணும்.
அதை விட ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பேர் இருந்தால் கூட பெரிய ஒரு வேறொரு அதி உச்சமான ஒரு நிலைக்கு இவர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே அன்பான தம்பிமார்களே, உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. வேலை இல்லாமல் எத்தனை பேர் வந்து இன்றைக்கு வேலைக்கு தேடி அலைஞ்சு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் வேலை வாய்ப்போடு நீங்கள் இந்த கலையை படிக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பையும் அண்ணன் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறார். ஆகவே இவருடைய தொலைபேசி இலக்கத்தை எங்களுடைய இந்த காணொலி கீழே வந்து பதிவிடுறோம். அழைப்பை ஏற்படுத்தி கேளுங்க. கண்டிப்பாக இவருக்கு எல்லாரும் வந்து உதவி செய்யணும், அதாவது சப்போர்ட். இவரோட சேர்ந்து இந்த கலையை ஒரு உச்ச நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு எல்லாரும் ஆர்வம் காட்டணும்ன்றதை நாங்கள் அன்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
இதெல்லாம் இனி எங்கட காலத்தோட போயிடும். இனி வேற ஜென்ரேஷன் வந்து இதை பழகி கொள்ளுமா என்ற வந்து போய்க்கொண்டு
இதை இதை பழகுமான்றதுதான் கேள்வி. ஏனென்றால் அந்த அளவுக்கு கால வேகமாக போய் கொண்டு இதுகளில் விரும்பாமல் தேவையில்லாமல் ட நேரங்களை விரயம் செய்யக்கூடிய சூழல் இளைஞர்கள் தான் இருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து எங்களுடைய அம்மா அப்பா அல்லது இந்த காலம் எங்களுடைய இந்த மனித உருவத்தில் இருந்து கொண்டு நாங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் சொல்லி சொன்னால் இதெல்லாம் உண்மையிலே வந்து அழியா சொத்து. கலைஞர்கள் எப்போதுமே வந்து இறந்தும் மனித மனங்களே வாழக்கூடிய மிகப்பெரிய பேறு பெற்றவர்கள் தான் கலைஞர்கள். ஆகவே நீங்களும் ஒரு கலை கலைஞராக மாறிவிட வேண்டுமாக இருந்தால் இது மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு. இந்த கலையை படிப்பிக்கிறதோடு சேர்த்து வேலை வாய்ப்பையும் தர்றதுக்கு காத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற சூழலை பார்த்தா உண்மையிலேயே ஒரு ஒரு என்னென்னு சொல்ல ஒரு மறை ஒரு பின்தங்கிய இடம் மாதிரியான ஒரு சூழல் இங்கே இருக்குது. ஆகவே அப்படித்தான் இது ஒரு போக்குவரத்து பிரச்சனை எல்லாமே இருக்குது. ஆனால் இதற்குள்ளே இருந்து கொண்டும் பாறையிலும் பூ மலரும் என்று சொல்வது போல இந்த ஒரு சிற்பக்கலைஞர் உருவாகி கொண்டிருக்கிறார். ஆகவே அவருடைய அனுபவம் என்பது பத்து வருடங்களை கடந்திருந்தாலும் இன்னும் இன்னும் அதிகமாக ஒவ்வொரு அந்த கால ஓட்டத்திலே நாங்கள் காலத்தோடு சேர்ந்து ஓடும் பொழுதுதான் எங்கள் காலம் எங்களை சேர்த்து கூட்டிக்கின்னு போகும்.
பத்து வருடம்.
ஆகவே நல்ல நுட்பமாக செய்து கொண்டிருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் வேறு வேறு என்னென்ன இதுகள் பயன்படுத்துறீங்க? அதாவது
இதுக்கு வந்து மிஷினரி பாவிக்கிறோம் பெரும் வேலைகளுக்கு.
ஆமாம்,
மற்றது ஆரம்ப காலம் மாதிரியே உளி வேலை இருக்குது. அந்த மிஷினால் கீறுறதுக்கும் உளியால் கொத்தி எடுக்கிறதுக்கும் வித்தியாசம்.
உளி வேலை இருக்குது. ம், வித்தியாசம் இருக்குது.
கல்லுன்ற தன்மை வந்து வித்தியாசமாக வெளிப்படும்.
ஆமாம், இப்போ லேசர் கதிர்கள் மூலமே எல்லாம் வெட்டி டிசைன் பண்ணுறாங்க.
வட்டி செய்கிறாங்க.
ஆனால் இங்கே நாங்கள் பார்த்த இடத்துல வந்து நீங்கள் உளியாலேயே
ஆனால் கம்ப்யூட்டரில் இதை இதை வந்து கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணி எடுக்கல.
எடுக்கல.
கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணுறேன்னா மாவுள் அதுகளை வந்து அந்த இது வந்து எங்களுக்கு என்ன அந்த எங்கள் எண்ணங்கள் அந்த என்ற கற்பனை என்ற வெளிப்பாடு தான்.
ஆமாம், மாவு, ஆமாம், போட் என்ன வேண்டும் உங்களுடைய கற்பனை என்ற வெளிப்பாடு தான் இந்த சிலை.
அந்த அதை நாங்கள் மனசில் ஃபிக்ஸ் பண்ணினா அதுதான் மிஷினரி வச்சு செய்கிறோம்.
அதுதான் வெளிப்பாடு.
ஆனால் எங்களோட எண்ணத்தின் வெளிப்பாடு, எங்களோட கற்பனையின் வெளிப்பாடு.
ஓம் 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 ஓம். உங்களோட சிந்தனை அது சிலையாக வருது.
அந்த நேரம் ஆயகலைகள் அறுபத்தி நாலில் இது உண்டு.
ஓம் ஓம் ஓம். ஓ
இது வந்து அதான் சிந்தனை சரியாக இருக்கும், வேறு சிந்தனை இருக்கக்கூடாது.
சந்தனை அதான்.
இது வேலை செய்யக்கலாம் சரியான ஒருநிலைப்படுத்தி
சரி சரி சரி. மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கில் இது ஒரு மிக சிறந்த கலை. ஆகவே நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இந்த கலை இன்பம் தான் நிலை இன்பம் என்று சொல்வார்கள். அது இசையாக இருக்கட்டும் அல்லது திரைப்பட படைப்புகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சிற்பக்கலை, ஓவியக்கலை இவை வந்து மிக சிறப்பான ஆரோக்கியத்தையும் மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சூழல். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த தொழில் செய்கிற இந்த இதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து உண்மையிலேயே நாங்கள் மச்சம் சாப்பிடுறதோ கால்மங்கலம் போகிறது அப்படியே சூழல் எல்லாம் இருக்குது. ஆகவே இந்த எங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு இதுக்குள்ளே உள்வாங்கி வேலை செய்யக்கூடிய மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய நல்ல ஒரு ஆரோக்கியமான வேலை. இப்போ இந்த தொலைபேசியில் எத்தனையோ எங்களுடைய இளைஞர்கள் எதிர்காலங்கள் கடும் மிக மோசமாக அந்த தொலைபேசி இதுகளால் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதுகளை ப படிக்க தேடி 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 படிக்க படிக்க ஒரு நுணுக்கு நுட்பங்களும் நுணுக்கங்களும் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு இருக்கும். ஆகவே மனதுடைய மனமும் தூய்மையாக இருக்கும்.
தூய்மை.
அதை விட நீங்கள் வேறு ஏதாவது சிறப்பாக சொல்ல விரும்புகிறீங்களா? சரி, இப்போ இதை நீங்கள் இப்போ இப்போ ஏற்றுமதி செய்கிறது, அதாவது இப்போ ஒரு ஒரு ஆலயத்துக்கு கொடுக்குற சொல்லி இப்போ இந்த பிள்ளையார் சிலைண்டா இவ்வளோ பெருமையாக இருக்கும்?
இந்த பிள்ளையார் சிலை வந்து ஐம்பத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஐம்பதாயிரம் கொடுப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே இப்போ அது எல்லாமே அது கட்டுப்படியாக கூடிய விலையாக இருக்குல்ல?
ஓ ஓ
ஆக அதான் உங்களை கடை கொடுக்கலாம், உங்களுக்கு மினக்கிறதுக்குரிய மாதிரி காணும்.
கடைசி ரேட் அது வந்து அப்படியே கொடுக்கலாம். ஆ கொடுக்கலாம்.
ஆக சின்ன சிலையாண்டா
இந்த சிலையான்னு சொல்லி சொன்னால் ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு.
இருபதாயிரம் கொடுப்பீங்க. ஆகவே தேவையான இந்த தேவைப்படுகிறவர்கள் இதனோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் தொலைபேசி இருக்கிறத கண்டிப்பாக வந்து பதிவிடுறோம். ஏன் இதை நாங்கள் இந்த இந்த காணொலி பதிவு எடுக்கிறோம்னு சொல்லி சொன்னால், உண்மையிலேயே இப்படியான அபார திறமைகளோடு இன்னும் இன்னும் பல கலைகள் இரண்டு இருட்டுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் கண்டிப்பாக வெளியில் கொண்டு வரோம்னு சொல்லி எங்களுடைய ஜனார்த்தன் அவர்கள் வேண்டதுக்கு கே கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக கண்டிப்பாக எப்படியோ வந்து நாங்கள் இந்த காணொலி பதிவு எடுக்கிறோம்னு சொல்லி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஆகவே இங்கே வந்து பார்த்த பொழுது தான் எங்களுக்கு உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. இங்கே இருக்கிற சூழல் நாங்கள் சிற்ப இந்த சிற்பங்களை நாங்கள் எனக்கு ஃபோட்டோ அனுப்பியிருந்தேன். அந்த சிற்பங்களை பார்த்தோன்னே அட அது பெரிய ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு தொழிற்சாலை மாதிரி இருக்குமோ அப்படின்ற ஒரு கற்பனை கூட இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்தோடனே அந்த எப்படியான சூழல் இருந்து செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி அதி உச்ச திறமை இருந்தும் சாதாரண மனிதர்களாக இருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய இன்னும் உச்சங்கள் வரணும், சந்தப்படுத்தப்படணும், ஒரு நல்ல ஒரு இடத்துல இவர்களுடைய இந்த நிலையம் அமையணும். இன்னும் இன்னும் அதிகமான இளைஞர் ஜோதி எல்லாம் வந்து இதில் வேலை வாய்ப்பை பெற்றுக் கொள்ளணும்ன்றது எங்களுடைய நம் தமிழ் யூடியூப் தளத்தினுடைய அன்பான வேண்டுதல். நிறைய பேர் வந்து இந்த காணொலியை பார்ப்பீர்கள். ஆகவே தயவு செய்து பார்க்கின்றவர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்படியான நல்ல மனதோடு பயணிக்கக்கூடியவர்கள் இந்த பாருங்கள், செய்யும் தொழிலே தெய்வம் என்பது போல இந்த வெறும் கற்களை வீதியிலே ரோட்டிலே ஒரு பார்ப்பாரற்று கேட்பாரற்று இருக்கக்கூடிய அந்த கற்களை அதை கதை பேச வைத்து அதை நாங்கள் வணங்குகின்ற தெய்வங்களாக மாற்றுகின்றது என்றது ஒரு மனிதன் செய்யக்கின்ற ஒரு என்னென்னு சொல்ல அவ்வளோ அவ்வளவுக்கான ஒரு உச்சக்கட்ட வேலையை இந்த குடும்பம் இந்த அண்ணன் செய்து கொண்டிருக்கிறார். இவரோட சேர்ந்து உங்களோட சேர்ந்து அவர் இன்னொரு அண்ணன் செய்கிறார். என்ன
ஓ இன்னொருத்தர்
அவருக்கு கர்நாடகமாக செய்கிறாரா?
அவர் வந்து இப்போ ஒரு ஆறு மாதம் பழகணும் என்ற ஆர்வத்தில் வந்து ஆர்வம் இருக்கு.
ஆறு மாதமாக செய்கிறார். அவர் தான் சொன்னார். அதான் அந்த அப்படி ஆர்வம் இருந்து ஒரு அஞ்சு பேர் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் என்ன.
ஓ ஒரு அஞ்சு பேர் அப்படி இவரை மாதிரி ஒரு ஆர்வமோட பழகக்கூடிய ஆட்கள் இருந்தால்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்லது. எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் வடபுலத்தில் வந்து இப்படியான ஒரு சிறப்போடு இந்த கலைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைச்சு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து வரும் காணொலிகளில் இன்னும் கலை பல வகையான கலைப்படைப்புகள் நாங்கள் வழங்க காத்திருக்கணும். அன்பான உறவுகளை கண்டிப்பாக வந்து இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். எங்களுடைய இந்த காணொலிகளை நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வடிவங்களாக பதிவிடத்தான் போகின்றோம். ஆகவே பல வகையான கலைப்படைப்புகள் தொடர்ந்தும் காத்திருக்கின்றன. இந்த அண்ணாவோட நீங்கள் தொடர்பு ஏற்படுவதற்கான தொலைபேசி இருக்கும் கீழே பதிவிடும். உங்களுக்கு சிலைகள் தேவையாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து இந்த வேலையை பழகணும் என்று சொல்லி ஒரு ஆர்வத்தோட ஒரு தொழில் வாய்ப்போடு சேர்ந்து பழகணும் என்ற ஆர்வம் இருந்தாலும் தொலைபேசிக்கு வந்து நீங்கள் அழைப்பை ஏற்படுத்திட்டு இவரோட நேரடியாக காய்ச்சிட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம், ஆரம்பிக்கலாம் என்றதையும் மகிழ்ச்சியான தகவலை பகிர்ந்து கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நம் தமிழ் தொலைக்காட்சி.